ஆள்கடத்தல் வழக்கு விவகாரம் தொடர்பாக எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தி, ஏடிஜிபி ஜெயராம் ஆஜராக நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. ஆள்கடத்தல் வழக்கில் பூவை ஜெகன்மூர்த்தி, ஏடிஜிபி ஜெயராம் ஆகியோர் ஆஜராக சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது ஆணையிட்டிருக்கிறது. ஆள்கடத்தலுக்கு உதவியதாக கூறி தொடரப்பட்ட வழக்கில் நீதிமன்றம் தற்போது இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
இதை தான் அரசியல்வாதிகள் அதிகாரிகள் கூட்டணி என்கிறோம். இவர்கள் மக்களுக்காக அல்ல, ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாக்கும் கயவர்கள். மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கும் உயர் அதிகாரியின் லட்சணம். இவரா குற்றவாளிகளை பிடிக்கப் போகிறார்? அப்பாவி மக்கள் இவர் நமக்காக, நமது நலனுக்காக நல்லதை செய்வார் என்று நம்பி வாக்களித்த எம்எல்ஏவின் லட்சணம். அப்பாவி மக்கள் ஆயிரத்துக்கும் இரண்டாயிரக்கும் ஓட்டு அளிக்கும் வரை இத்தகைய அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் தான் நம்மீது அதிகாரம் செலுத்துவர்.